என் தங்கமே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே மிகப்பெரிய சதி ஒன்று நடந்தது. உன் அப்பன் இந்த கருப்பனால் நீ தப்பித்து கொண்டாய். என்ன நடந்தது என்று இந்த கருப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ கண்களை மூடிக்கேள். உன்னை தேடி வந்த ஒரு விஷயம், உன் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்த ஒரு விஷயம், உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்திட்ட ஒரு உண்மையை நான் என்னவென்று உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பனை என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த கருப்பன் எந்த நொடியிலும் எந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்த நினைத்தது கிடையாது. அதே நேரம் உனக்கு காயத்தை கொடுக்க நினைத்த மனிதர்களையும் நான் விட்டு வைத்தது கிடையாது. இப்பொழுது உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எனக்கு சரியாக படவில்லை. அதனால் கருப்பன் தொடர்ந்து உனக்கு காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து தெரிந்து அதை உன்னுடைய வாழ்க்கையில் சரி செய்துவிட வேண்டும் என்று கருப்பன் முன் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு தர வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இந்த கருப்பன் உனக்கு இந்த வாழ்க்கையில் செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளம் இருக்கின்றது. அப்படி உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து தர நினைத்தேனோ அவை அத்தனையையுமே நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் சூழ்ச்சிகள், சதிகள் என்று உன்னை சுற்றி இருக்கின்ற இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கருப்பனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. உடனிருப்பவர்களை துரோகம் செய்கிறார்களே, உடனிருப்பவர்களே உன் மீது அத்தனை வன்மம் கொண்டு உன்னை சுற்றி வருகிறார்களே என்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது கருப்பனுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. நேற்றிரவு நடந்த சதி உனக்கு என்னவென்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையை சற்று கவனமாகத்தான் நீ கேட்க வேண்டும். இந்த சதியானது எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தில் உன்னை தள்ளிவிட நடந்தது என்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கு செய்த உதவிக்கு நீ நன்றி சொல்வாய். இந்த சதியினால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கவும், உனக்கு எந்த வகையிலும் துன்பங்கள் நேராமல் இருக்கவும் இந்த கருப்பன் உன் அருகில் வந்து நின்று கொண்டிருந்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் நான் நினைத்து ஒரு விஷயத்தை உனக்கு செய்ய முடிவெடுத்து விட்ட பிறகு இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ பதறி நிற்க வேண்டாம். உன்னோடு எப்பொழுதும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ உண்மையென்று உணரும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாமுமே உனக்கு என்ன தருகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பனின் அன்பு உனக்கு எப்பொழுதுமே நிலையாக இருந்து கொண்டிருக்கும் நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் தெளிவாக ஏற்றுக்கொள்ளலாம்.
கருப்பன் நினைத்தது போல உனக்கு நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அடுத்தடுத்த புரிதல்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும். இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு என்ன சொல்ல எண்ணுகிறேனோ, இந்த நேரம் உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஏதை சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இனிமேல் சரியாகவும் கவனமாகவும் உனக்கு நான் நடத்தி தர முன் வந்து விட்டேன். இந்த நொடி முதல் என் பிள்ளை ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் யாருமே உனக்கு உண்மையாக இல்லை என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. யாரும் நமக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று யோசிக்காதே. குறைந்தபட்சம் ஒரு உண்மையான அன்பை நமக்கு கொடுத்தால் போதும் என்று கூட நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. எல்லோரும் தன்னுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு சில இடத்தில் மட்டுமே இதற்கு விதிவிலக்கு உண்டு. தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். என்ன விஷயம் என்றாலும் அவர்களும் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் தன்னுடைய தேவைகளுக்கும் தனக்கானவற்றை பெறுவதற்கும் எப்பொழுதுமே சரியானபடி ஒவ்வொன்றையும் முன்னின்று செய்ய நினைக்கிறார்கள். எல்லாமுமாக இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொள்ள நினைக்கின்றேன். கருப்பனின் அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடுவதல்ல. இந்த கருப்பனின் அன்பு அவ்வளவு சுலபமாக யார் வாழ்க்கையையும் மாற்றி விடுவதல்ல. அது கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கென்ற உன்னுடைய தகுதி எப்பொழுதும் உறுதியானதாக இருக்க வேண்டும். தெய்வத்தை தன் வசமாக்கி நினைப்பவர்கள் எப்பொழுதும் மனதில் தூய்மையான எண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மனிதரை சில காலமாக கொஞ்சம் உற்று நோக்கி கவனித்து பார். அவரினுடைய பேச்சுக்களும் வார்த்தைகளும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் அவர்கள் செய்கின்ற செயல்களும் எல்லாமுமே உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை அவர்கள் ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சிந்தனைகள் எல்லாம் வேறு பக்கம் நகரத் தொடங்கிவிட்டது. அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதோ ஒன்றை பற்றியதாக இருக்கின்றது. இப்படி உன்னை பற்றிய எண்ணம் இல்லாமல், உன்னை பற்றிய கவனம் இல்லாமல், உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் எப்பொழுதுமே எதையுமே சரியாக நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் பின்னாலேயே புரிந்துவிடும். இவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட விஷயங்களை தனக்குள் தூக்கி சுமந்து கொண்டு உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே தானாகவே இவர்களை விட்டு நீ விலகி விடுவாய். என் குழந்தையே, மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பது இவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். மற்றவர்கள் படுகின்ற வேதனைகளை பார்ப்பதில் இவர்களுக்கு இத்தனை பெரிய சந்தோஷம். சரி, எதையுமே நேரடியாக நடத்த தைரியம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே நேரடியாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட இவர்களுக்கு தைரியமில்லை. அதற்கு மாறாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்கு மாறாக இவர்கள் நடத்துகின்ற விஷயம் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்னவாகும் ஏதுவாகும் என்பதையெல்லாம் ஒருபுறம் நிறுத்திவிடு. எல்லா நிலையையும் நீ கடந்து விடு. உனக்காக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை தயாராக்கிவிடு. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளும் சரியாக கிடைக்க வேண்டும். இந்த கருப்பன் உறுதுணையாக இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே தைரியத்தின் பிடியில் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய தைரியத்தை மட்டும் ஒருபோதும் நீ இழந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. உன்னால் முடியும். உன்னை நம்பி இருப்பவர்களை உன்னால் நிச்சயமாக காப்பாற்ற முடியும். உன்னை தேடி வருகின்ற உண்மையான அன்பு, அதற்கான அருமை என்னவென்றும் உனக்கு புரியும். எதை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவமும் உனக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இதையெல்லாம் எந்த அளவில் உண்மை என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் கண்டது என்ன தெரியுமா? உனக்கு நெருக்கமான ஒருவரும் அவருக்கு நெருக்கமான ஒருவரோடு உன் வாழ்க்கையை அழிப்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? நீ யார் மீது உயிராக இருக்கிறாயோ, யார் மீது உண்மையான அன்பை கொடுக்கிறாயோ, அந்த அன்பு உன்னை காயப்படுத்த வேண்டும். அந்த அன்பினால் நீ கண்ணீர் வடிக்க வேண்டும். இத்தனை நாளும் இது ஒன்றே உலகம் என்று நீ நம்பியிருந்தாய் அல்லவா? அதை உன் கைகளிலிருந்து தட்டி பறிக்க வேண்டும். உனக்கு இந்த அன்பு இருப்பதனால்தான் நீ மற்றவர்களை எல்லாம் தேடுவதில்லை என்றும், மற்றவர்களின் உதவியை நாடுவதில்லை என்றும், எப்படியாவது உன்னை அவர்கள் காலடியில் விழுந்து உதவியை கேட்க வைக்க வேண்டும் என்பதும் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இதற்காக திட்டம் தீட்டியவர்கள் யாரென்று உனக்கு நான் சொல்கிறேன்.
என் குழந்தையே, நீ உண்மையாகவே உயிராக இருக்கின்ற உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையாக இருக்கும் பட்சத்தில் இந்த சதியை தீட்டுவது உன்னுடைய துணையினுடைய பெற்ற தாயும் உடன் பிறந்த சகோதரிகளும், அப்படி சகோதரி இல்லை என்றால் உடன் பிறந்த சகோதரரும், இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த சூழ்ச்சியை செய்ய நினைக்கிறார்கள். சதி திட்டத்தையும் நேற்று தீட்டிக் கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, இவர்கள் இதுபோன்ற ஒரு விஷயத்தை நடத்த நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய துணை இவர்களின் மீது உண்மையான அன்பு கொடுக்க வேண்டும் என்பதும், உன்னுடைய துணை இவர்களின் மீது உண்மையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதும் இவர்களினுடைய மிகப்பெரிய பொறாமை எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கத்தை இவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அன்பை கண்டு இவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். எந்த நிலையிலும் நல்லது நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்திவிடக் கூடாது என்பதில் அவர்களுக்கு அத்தனை கவனம். அதனால் உன்னுடைய துணையின் மனதில் தீய எண்ணங்களை, உன்னை பற்றிய தீய எண்ணங்களை விதைக்க இவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வருகின்றார்கள். நீ செய்யாத தவறையும் நீ செய்ததாக சொல்லிவிட இவர்கள் உன்னை பற்றி ஒவ்வொரு தவறான செய்திகளையும் பரப்பிவிடவும் முன்னால் வந்து நிற்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டும் ஏதுவென்றும் தெரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள இவர்கள் முன்வந்து நிற்கிறார்கள். என்ன நடக்குமோ என்று நினைத்து பதறாமல், ஏது நடக்குமோ என்று நினைத்து நீ எண்ணாமல், உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். இந்த கருப்பன் உனக்காக தருகின்ற எல்லா விஷயங்களிலும் சரியான மாற்றம் ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி கொடுக்க வேண்டும். உன்னோடு இந்த கருப்பன் முன்னின்று செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருந்தால் அது போதும். நல்லது நடக்க வேண்டி, எல்லாவற்றிலும் உனக்கு நன்மைகள் பிறக்க வேண்டி இந்த கருப்பன் துணை இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை அழிக்க இந்த மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சியை நான் விட்டுவிடுவேனா என்ன? அதுவும் வேறு யாரும் இதை செய்தால் கூட பரவாயில்லை. யார் உங்கள் வாழ்க்கையின் சந்தோஷத்தை கண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டுமோ அவர்களே பொறாமை எண்ணம் கொண்டு சுற்றி சுற்றி வரும் பொழுது இதையெல்லாம் தாண்டித்தானே இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும்.
இதையெல்லாம் கடந்துதானே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அதனால் எதை பற்றியும் என் பிள்ளை நீ நினைத்து கலங்காதே. எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளை நீ யோசித்து வருந்தாதே. உனக்கென்று நான் கொடுக்கும் எல்லாமும் இனி உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கும். உனக்கு எல்லாவற்றையுமே இனி இவர்களை சார்ந்துதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இவர்களின் உண்மையான எண்ணம் என்னவென்பதனை தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்களின் உண்மையான சிந்தனைகள் என்னவென்று புரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் ஒருபொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ பதறக்கூடாது. இதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும்? இதிலிருந்து மீண்டு வருவதற்கான பாதை என்ன என்பதனை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஒன்று, இந்த மனிதர்கள் நிரந்தரமாக உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்க வேண்டும். ஆனால் அதற்கான சாத்திய கூறுகள் மிகவும் குறைவாகவே இருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கும் பொழுது அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வது என்பது நடக்காத ஒரு காரியம். ஆனால் நீ நினைத்தால் ஒன்று முடியும். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற விதம், நீ அவர்களுக்கு சொல்கின்ற பதில் என்று இதிலிருந்து நிச்சயமாக உன்னை உன்னால் மாற்ற முடியும். எப்பொழுதுமே நமக்கு பதில் கேட்கின்றவர்களை சரியான பதிலைத்தான் நாம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாதல்லவா? என் குழந்தையே, சற்று மாறுதலான பதிலை கொடுத்துப்பார். இது உனக்கான வாழ்க்கை. நிச்சயமாக இதை விட்டெல்லாம் நீ விலகிச் செல்ல முடியாது. இது உனக்கான வாழ்க்கை. இதை விட்டு நீ ஒதுங்கிச் செல்ல ஒருபோதும் நினைக்கக்கூடாது. ஆனால் உன் வாழ்க்கைக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை நீ நினைத்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவிட முடியும். அதனை நீ சரியாக செய்துவிட வேண்டும். அதனை நீ தெளிவாக செய்துவிட வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு நிற்கும் இந்த நேரம் நமக்கு எல்லா விஷயங்களுமே சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நம்பு. இந்த கருப்பன் உனக்காக முன்னின்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அந்த விஷயங்கள் உனக்கு நிறைவான புரிதலை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சியை நீ பெற வேண்டும். உனக்கு சோதனைகளும் துன்பங்களும் இங்கிருந்து வருகிறது என்றால் முதலில் எதையுமே எதிர்த்து நிற்க பழகு. துணிந்து நின்று கேள்வி கேட்க பழகு. எல்லா நிலையிலும் நம்மை தவறாக சித்தரித்து விடுவார்கள். அப்படி ஒரு நிலை உருவாகாமல் இருக்க, அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமல் தடுக்க எப்பொழுதுமே எந்த விஷயத்திலும் சற்று கவனமாகவே நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நேற்று என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா? நேற்றைய தினம் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன் துணையினுடைய மனதை கலைத்து கொண்டிருந்தார்கள். உன் துணையிடத்தில் உன்னை பற்றி தவறுதலாகச் சொல்லியும் தவறான விஷயங்களை சொல்லியும் அவர்கள் அந்த நேரத்தில் எப்படியாவது இந்த சூழ்நிலையில் உன்னை வேதனைப்படுத்திவிட வேண்டும் என்ற முடிவுக்கு முன் வந்து நின்று உன் துணையினுடைய மனதை சலவை செய்து கொண்டிருந்தார்கள். அவருக்கு எப்படியாவது இந்த வாழ்க்கையை விட்டு விலக்கி புதிய வாழ்க்கையை கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. எல்லாமுமே என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவும் நான் உடனிருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எப்பொழுதும் சரியான புரிதலாக இருக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் உனக்கு சரியானதொரு புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நிறுத்தி என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு வாழ எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டும். மனமகிழ்ச்சியோடு இருக்க எப்பொழுதுமே நீ உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன் இவர்களின் பேச்சை கேட்டு உன் துணை உன் மீது கோபம் கொண்டாலும், இவர்களின் பேச்சை கேட்டு உன் துணை உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும், என் பிள்ளை அந்த இடத்திலும் நீ அவர்களிடம் கெஞ்சிக்கொண்டு வாழ்க்கையை பிச்சையாக கேட்டுக்கொண்டிருப்பதை விட நீ துணிந்து ஒரு முடிவை அந்த நேரத்தில் எடுத்துவிட வேண்டும். இல்லை என்றால் காலம் முழுமைக்கும் இவர்களிடம் கெஞ்சிக்கொண்டே இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமை உனக்கு ஏற்பட்டு விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களுமே எல்லா நிலையிலும் ஒரு புரிதலை கொடுக்கும். உண்மையாகவே உன் துணை உன்னை நன்றாக புரிந்து கொண்ட ஒருவராக இருக்கும் பட்சத்தில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு உன்னிடத்தில் சண்டையிடவோ அல்லது உன்னை காயப்படுத்தவோ செய்ய மாட்டார்கள். அதே நேரம் இவர்கள் உண்மையாகவே உனக்கு நம்பிக்கைக்குரியவராக இல்லாமல் இருக்கும் பொழுது மற்றவர்களின் பேச்சை கேட்டு உனக்கு கெடுதலை செய்ய தொடங்கி விடுவார்கள். உன்னுடைய மனதை காயப்படுத்தி விடுவார்கள். மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டே இருப்பார்கள். இது போன்ற நேரம், இது போன்ற நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நான் சரியாக உனக்கான விஷயங்களை நான் புரிந்து கொள்ள முயற்சி செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் நேரம் நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் எந்த இடத்திலும் நின்று உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு உண்மைகளையுமே நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே கவனமாக கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை எதுவென்றாலுமே அதை ஏற்றுக்கொண்டு வாழ நீ தயாராகிவிடு. இந்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, என் பிள்ளையை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சோதிக்க நினைப்பார்களே, ஆனால் கருப்பன் ஒருபொழுதும் அதற்கு சம்மதிக்க மாட்டேன். ஆனால் யார் மீது நீ உண்மையான அன்பு கொண்டு அவர்களை நம்புகிறாயோ அவர்களே உனக்கு எதிராக நிற்கிறார்கள் என்றால் நீ இந்த இடத்தில் தான் கவனமாக இருந்து உன்னை உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். இவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளையும் பொய்யாக்கி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லோருக்கும் என்ன நினைப்பு தெரியுமா? என்ன நடந்தாலும் இவர்கள் நம்மை விட்டு செல்ல மாட்டார்கள் என்று, நாம் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் இவர்களுக்கு வேறு போக்கிடமில்லை என்று. ஆனால் இறைவன் உன்னை கை தூக்கி விடுவான் என்பதனை நம்பு. இது போன்ற பிள்ளைகளுக்கு தெய்வம் இந்த கருப்பன் தகப்பனாக நின்று உன்னை நல்வழிப்படுத்த துணை இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இது போன்ற சதிகள் நடக்கத்தான் செய்யும். நீ எப்பொழுதும் கலங்காதே. நான் இருக்கிறேன் உன் நம்பிக்கையை உனக்கு மீட்டெடுக்க. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.